ஓம் சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு முறைவா போற்றி. இன்றைக்கும் நம்ம வந்துட்டு இந்த மாந்திரிகம் தொடர்பான ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சு கொள்வோம். மாந்திரிகம்ன்றது இன்றைக்கு வந்துட்டு பெரிய அளவில் வந்துட்டு பல தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுற ஒரு விஷயமாக இருக்குது. அது வந்துட்டு அஷ்டகர்ம தேவையில்லைங்கிற பேரில் வந்துட்டு பலதரப்பட்ட விஷயத்துக்கும் பயன்படுற மாதிரி அதை தேவைக்காக மக்களும் அலைகிறாங்க. படிக்கிறதுக்கும் நிறைய பேர் வாழ்வாதாரத்துக்காகவும் அதை வந்துட்டு பயன்படுத்துறதுக்காக அல்லது ஒரு தொழிலாக அதை செய்கிறதுக்காகவும் நிறைய பேர் அதை முயற்சி பண்ணுறீங்க. அதில் தப்பு கிடையாது, தப்பு சொல்லவே முடியாது. நீங்கள் செய்கிறது சரியா தவறா என்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாந்திரியம் செய்கிறவர்களுக்கு அல்லது மாந்திரியம் கற்கிறவர்களுக்கு மாந்திரியம் தொடர்பாக உங்களோட உடம்புல என்ன சக்திகள் அல்லது அது எப்படி இயங்குது அல்லது அது என்ன பண்ணுது என்கிற ஒரு தெளிவான விஞ்ஞானம் இருக்க வேணும். பூமியில இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நம்ம அவதானிக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு கோட்பாட்டுக்குள்ள நிச்சயமாக வந்து சேர வேணும். இறைவனா இருந்தாலும் அதற்கு கோட்பாடு வகுக்கப்பட்டிருக்கு. ஆன்மீகம்ங்கிறது கோட்பாட்டுக்கு உட்பட்டுத்தான் இருக்குது. அதனால தான் அதை மெய்ஞானம், கூர்த்த மெய்ஞானம், மிகச்சிறந்த அறிவு, மிக சூட்சுமமான ரகசிய அறிவு என்று அது சொல்லப்படுது. கோட்பாடு இல்லை, அது ஒரு மாயமான விஷயம், அது அவரவர் உணரத்தான் முடியும் என்று எவனாவது சொன்னான்டா, ஆன்மீகம் என்றது அல்லது மாந்திரிகம் என்கிறத அல்லது கடவுள் என்கிறத ஒருத்தன் உணரத்தான் முடியும் என்று சொன்னான்னா அதை நம்ம காட்ட முடியாது, அல்லது வந்துட்டு அதை வந்துட்டு சொல்லித்தர முடியாது, அல்லது வேறு ஏதாவது காரணங்கள் சொன்னாங்கண்டா அவங்களுக்கும் இந்த ஆன்மீகத்துக்கோ அல்லது மாந்திரியத்துக்கோ எந்த தொடர்பும் கிடையாது. இது எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, இறைவன்ங்கிறத வந்துட்டு காட்ட முடியாது என்று சொல்றவன், அதை புரிய வைக்க முடியாது, நீ உணரத்தான் வேண்டும் என்று சொல்றவன் பொய்யானவன். அதை புரிஞ்சு கொள்ளுங்க. இறைவனை உணர தேவையில்லை. இறைவனை உணரத்தான் வேணுமெண்டா நம்ம வந்துட்டு அன்பே சிவம் என்று சொல்றதுலையோ இல்லாது அனைத்து உயிர்களும் சிவம்தான் என்று சொல்றதுலையோ அர்த்தம் இல்லை இல்லையா? அது மிகப்பெரிய பொய்யா இருக்கும். ஆகவே ஆன்மீக பாதையில மாயமான விஷயங்கள் எதுவுமே இல்லை. சித்தர்கள் என்கிற மகா ஞானிகள் மாயமான விஷயங்களை பற்றி பேசல. ஒரு வித்தை இருக்கண்டா அந்த வித்தைக்குள்ள ஒரு விஞ்ஞானம் இருக்கும். அந்த விஞ்ஞான அடிப்படையில் தான் அந்த வித்தை நடக்கும், இல்லைண்டா அது நடக்காது. அதே போல மாந்திரிகம் அதனுடைய பயன்பாடு, அதற்கான சக்கரங்கள், அதற்கான இயந்திரங்கள், அதற்கான ஒளி செயற்பாடுகள் இவை அனைத்துக்குள்ளும் ஒரு விஞ்ஞானம் நிச்சயமாக புதைந்திருக்கும். அது தெரியாமல் இருக்கலாம், அதில் தப்பில்லை. அது கற்றுத்தரதுக்கு யாரும் இல்லை, யாரும் சொல்லித்தரல, அது ஓகே. ஆனால் அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க வந்துட்டு உங்களை ஏமாத்துறாங்கன்றதை நீங்கள் இலகுவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அது ரொம்ப தவறு. அதுவும் சித்தர் பாரம்பரியத்தில் மிக தவறான விஷயம், மன்னிக்க முடியாத குற்றம். ஆகவே மாந்திரிகத்துக்கு உங்களுக்கு நிச்சயமான ஒரு உறவு இருக்குண்டா அதுக்கு உடல்ல இயங்கக்கூடிய செயல்கள், அடையாளங்கள் என பலது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அது என்ன பண்ணுது என்கிறதுக்கான விஞ்ஞானமும் இருக்குது, எப்படி செயலாற்றுது என்கிறதுக்கான விஞ்ஞானமும் தெளிவாகவே கூறப்பட்டிருக்கு. உங்களுக்கு அது சார்ந்த பொக்கிஷங்கள் அல்லது அதாவது ஏடுகள் அல்லது அது சார்ந்த விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கலண்டா அது உங்களோட பாரம்பரியத்திலே அல்லது நீங்கள் கற்று வந்த குருமாரோ உங்களுக்கு கூறாமல் இருந்திருக்கலாம், அது நியாயம். ஆனால் இல்லை என்று மறக்கக்கூடாது ஒன்று. ஸோ மாந்திரியம் படிக்கிற நீங்கள் அல்லது பயிற்சி பண்ணுற நீங்கள் இந்த மாந்திரிய கலைக்குள்ளே இருக்கிற சூட்சுமத்தை, அதனுடைய விஞ்ஞானத்தை தெரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ணுங்க. இல்லைண்டா படிக்கிறவங்களுக்கும் வந்துட்டு அதில் பலன் இருக்காது. அதை மாந்திரத்தை வந்துட்டு ஒரு தொழிலாகவோ அல்லது ஒரு சேவையாகவோ செய்கிறவங்களும் ஒரு முழுமையான விஷயத்தை பண்ண முடியாது. உங்களுக்கு அதுவும் அறகுறையாகத்தான் இருக்கும். அதனால் எதை செய்கிறது எதை செய்யக்கூடாது என்கிறதும், இதை செய்ய முடியுமா செய்ய முடியாதா என்கிறதும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மைகளும் அந்த விஞ்ஞான அடிப்படையிலும் தான் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான கோட்பாட்டின் முறையில் தான் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த புரிஞ்சு கொள்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல குருவை பார்த்து அவரிடம் நீங்கள் மாந்திரியத்தை கற்று தேர்றது தான் உங்களுக்கு சிறப்பான மாந்திரிய கலையையும் இந்த ஆன்மீகத்தில் ஒரு தெளிவான சிந்தனையையும் வாழ்க்கையில் மேன்மை பெறத்துக்கான வழியையும் காட்டும். அதை விடுத்து போலிகளை நம்பி ஏமாறாதீங்க. இது ஒரு வேண்டுகோளாக நான் படிக்கிற மாணவர்களுக்கும் மாந்திரியத்தை பயிற்சி பண்ணுறவங்களுக்கும் வைக்கிற ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி. சிவாய நமோ.